أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல ஃபில் பங்க் இந்த பேங்கோட சம்மந்தப்பட்டு வர ஒரு உரையாடல்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு அதில் லாஸ்ட் ஒரு உரையாடல் இருக்குது. அந்த உரையாடல் இன்றைக்கு பார்ப்போம். இது நம்மளோட இருபத்தாறாவது கிளாஸ். புதுசாக ஜாயின் ஆகிறாக்கள் நம்மளோட பழைய கிளாஸை மீட்டிட்டு வரலாம். யூடியூப் லிங்க்ல இருக்கிற வீடியோலையும் பார்க்கலாம். அடுத்தது எங்களோட வாட்ஸ்அப்பில் வர பேஜில் சேனல் இருக்குது. அப்போ சேனலில் வர வேர்ட்ஸுகளையும் அது கீழே வர டாஸ்க்குகளையும் நீங்கள் செஞ்சு அனுப்பலாம். நான் கரெக்ஷன் பண்ணி அனுப்புவேன். அதன் மூலமாக உங்களுக்கு நகு சட்டங்களை கிளியர் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். அப்போ இது இருபத்தி ஆறாவது கிளாஸ், பேஜ் நம்பர் ஐம்பத்தொன்பதாவது பக்கத்தில் கிரேட் பன்னெண்டு பன்னெண்டாம் ஆண்டு புத்தகத்தில் இடம்பெற்றிருக்குது. இப்போ இது ஒரு ஃபாத்திமாக்கும் முவல்லிஃபுல் இஸ்திலாமாத், ஃபாத்திமாங்கிற ஒரு பெண்மணிக்கும் முவல்லிஃபுல் இஸ்திலாமாத்ன்னு சொல்றது ரிசப்ஷனிஸ்ட், அந்த பேங்க்ல இருக்கிற காரியாலய ஆபீசர். இஸ்தேலாமாத்துன்னு சொல்றது அந்த ரிசப்ஷனுக்கு சொல்றது. அப்ப ரிசப்ஷனிஸ்ட் அந்த காரியாலயம் அலுவலகர், அதாவது தகவல் அறியும் காரியாலய அலுவ அலுவலகர்னு சொல்லலாம். அவருக்கும் இடையில நடைபெறுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபாத்திமா சொல்றா. அதுக்கு மோலஃபுல் இஸ்திலாமாத் அந்த தகவல் அறியும் காரியாலய அதிபர் சொல்றாரு, ஆஹ் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கைஃப யும்கினு அன் உசாயிதகி. கைஃப யும்கினுங்கிறது கைஃப தஸ்ததி என்று வருது. இந்த இஸ்ததாங்கிற மீனிங் தான் யும்கினுங்கிற மீனும் ரெண்டும் ஒரே அர்த்தத்துல வருது. இஸ்ததா என்றாலும் முடிந்தது, கேனுங்கிற மீனிங் இஸ்ததா, அதே மாதிரி யும்கினு. ஆனா ரெண்டுக்கும் வர ஃபார்மட் வித்தியாசம். இஸ்ததாங்கிறது சரப் செஞ்சு மாறும். இஸ்ததாட முலாரி எஸ்தத்தி என்று வருது. ஆனா என்கிற இடத்துல அஸ்தத்தி என்று மாறும். ஆனா யும்கினுங்கிற ஃபார்மட் வந்துட்டு மாறாது. அது வாஜிபுங்கிற இதுல வாருது. எஜிபு அப்படியான சொற்கள்லாம் மாறாது ஒரு சில சொற்கள். அப்ப யும்கினு என்று வாரெல்லாம் எப்படி வருமெண்டா உண்டு லமீர் முத்தசிலோட சேர்ந்து வரும், அல்லது இது கங்கால லமீர் மஸ்தரு சரீஹ் அல்லது மஸ்தரு முஅவல் வரணும். அப்ப யும்கினு அன் உசா இதகி என்று வந்திருக்குது. அப்ப கைஃப யும்கினு அன் உசா இதகி என்று வரும். ஏனெண்டா கீங்கிறது பெண்பால், இவ்விடத்துல ஃபாத்திமாங்கிறது பெண்பால், அதனால கீ என்று வருது. அப்ப கைஃப யும்கினு என்றா எவ்வாறு உதவ வேண்டும். யும்கினுண்டா கேனுங்கிற மீன். அப்ப எவ்வாறு முடியும், எவ்வாறு உதவ முடியும். அன் உசா இத உசா அதேண்டா உதவி செய்தான், சா அதேண்டா உதவி செய்தான்.
இப்ப உனக்கு எவ்வாறு நான் உதவி செய்ய முடியும் என்ற மீனிங்ல வரும். பாத்திமா அதுக்கு சொல்றா, சுரிக்கத் மஹ்ஃபலதி. சுரிக்கத் என்று சொல்றது திருடப்பட்டு விட்டது, திருடப்பட்டது மஜ்ஹூல்ல வருது. அப்ப சரக்கேண்ட திருடினான், சாரிக்கண்டா கள்ளன், சுரிக்கத்துனா திருடப்பட்டது. அப்ப மஹ்ஃபலதி என்றா எனது பர்ஸ், மஹ்ஃபலத்துன்னு என்று சொல்றது பர்ஸுக்கு செல்ற கைப்பை பர்ஸ் க்கு சொல்றது. அப்ப எனது பர்ஸ் திருடப்பட்டது. லைலத்து அம்சின் நேற்று இரவு, நேற்று இரவு எனது பர்ஸ் திருடப்பட்டு விட்டது, திருடப்பட்டது. லைலத்து அம்சினுக்கு இன்னொரு சொல்லும் பாரிஹாண்டும் சொல்லலாம். பாரிஹா அதே மீனிங் தான். நேற்றிரவுக்கு பாரிஹான்னு சொல்றது. லைலத்து அம்சம்னாலும் நேற்றிரவு, பாரிஹான்றாலும் நேற்றிரவு. வகானத் பிதாக்கத்து அஸ்ஸர்ராஃபில் ஆலி ஃபீ தாஹிலிஹா. வகானத் என்ற மேலும் இருந்தது, கானேண்டா இருந்தா, கானத்துண்டா இவ்விடத்துல சொல்றது பித்தாக்கா. இந்த கானத்துல ஃபாயில் வந்துட்டு பித்தாக்கா. அப்ப கானத் பித்தாக்கா கார்டு இருந்தது. அஸ்ஸராஃபில் ஆலி என்றா ஏடிஎம் கார்டு. பித்தாக்கத்து சர்ராஃபில் ஆலி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஏடிஎம் கார்டுக்கு சொல்றது. அப்ப ஏடிஎம் கார்டு ஃபி தாஹிலிஹா அந்த பர்ஸுக்கு உள்ளுக்கு, இந்த ஹா போய் குறிக்கிற ஃபி தாஹிலில் மஹ்ஃபலா அந்த பர்ஸுக்கு உள்ளுக்கு ஏடிஎம் கார்டு இருந்ததாம். அர்ஜூக்க, அர்ஜூக்க ரஜாண்ட எதிர்பார்த்தான், அர்ஜூக்க உன்னிடத்தில் நான் எதிர்பார்க்கிறேன். குல்லி, குல் என்றா கூற வேண்டும் என்று, குல் என்றா கூறு, லி என்றா எனக்கு. அப்ப எனக்கு கூற வேண்டும் என்று நான் உன்னிடம் எதிர்பார்க்கிறேன். மாதா அஃபலு நான் என்ன செய்ய வேண்டும் என்று, மாதா அஃபலு நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு நீ கூறுமாறு நான் உன்னை எதிர்பார்க்கிறேன் என்று சொல்றா ஃபாத்திமா முவல்லிஃபுல் இஸ்திலாமாத்துக்கு. அல் முவல்லஃப் அந்த ஆபீசர் சொல்றாரு, இது ஹபி, இது ஹப் என்றா ஏவல்ல வருது, இது ஹபி என்கிறது பெண்பால் ஏவல். அப்ப இது ஹபி நீ போ, நீ செல். இலா கிஸ்மி ஹிதுமதி ஜபாயின், இலா கிஸ்மி ஹிதுமதி ஜபாயின்னு சொல்றது கஸ்டமர் சேவை பிரிவு. கிஸ்ம் ஹிதுமதி ஜபாய் என்றா கஸ்டமர் சர்வீஸ் யூனிட், கிஸ்மண்டா யூனிட், ஹிதுமான்னு சொல்றது ஹதிமையிலிருந்து வந்தது. ஹதிமையண்டா பணிவிடை செய்தான், ஆஹ் உதவி செய்தான் என்ற மீனிங்கும் கொடுக்கலாம். ஹதிமைண்ட பணிவிடை செய்தான், பணி செய்தானுக்கு சொல்றது ஹதிமைண்டு. ஹிதுமத் பணி, அப்ப சேவை என்றும் இவ்விடத்துல சொல்லலாம். அஸ்ஸபாயின் ஜபூண்ட பன்மதன் அஸ்ஸபாயின், ஜபூண்ட ஜம்மு தான் ஜபாயின். அப்ப கஸ்டமர் சர்வீஸ் யூனிட்டுக்கு நீ போ, வாடிக்கையாளர் சேவை பிரிவுக்கு நீ போ என்று அந்த முவல்லஃப் இந்த ஆபீசர் சொல்றாரு பாத்திமாக்கு.
ஃபாத்திமா தஜிலிசு அலல் குர்சியி, ஃபாத்திமா ஒரு கதிரையில் உட்காருகிறார். ஜலசே ஐட முலாரி எஜிலிசு தஜிலிசு, ஃபாத்திமா பெண்பால், அதனால தஜிலிசுன்னு வந்திருக்குது. வதந்தலிரு இந்தலரே முலாரி எந்தலிரு தந்தலிரு ஒன்று வந்திருக்குது. பெண்பால், ஃபாத்திமாங்கிறது பெண்பால், அதனால தந்தலிருன்னு வந்திருக்குது. தௌரிஹா அவளுடைய டேர்ன், தௌரண்டு பார்த்து நம்ம ஏற்கனவே டேர்ன் என்று சொல்றது. அப்ப அவர் அவருடைய அவளுடைய சுற்று, அவளுடைய இடம், சுற்று, அவளுடைய டேர்ன் வரக்காட்டியும் ஃபாத்திமா காத்து கொண்டிருக்கிறாள். ஃபி கிஸ்மி ஹித்மதி ஜபாயின், வாடிக்கையாளர் சேவை பிரிவில் அவளுடைய டேர்ன் வரக்காட்டியும் ஃபாத்திமா காத்து கொண்டிருக்கிறாள். பாத சுலுசு சாஅத்தின், பாத சுலுசு சாஅ, சுலுசுன்னு சொல்றது மூணில் ஒன்று. அதாவது ஆஹ் ஒரு மணித்தியாலத்துல எத்தனை நிமிஷங்கள்? அறுபது நிமிஷங்கள். அப்ப அறுபது நிமிஷத்தை மூணால பிரிச்சா இருபது நிமிஷங்கள். அப்ப அறுபது நிமிஷங்களை மூணா பிரிச்சு ஒரு பங்கு. அப்ப இருபது நிமிஷங்கள் இடத்துல கருத்தெடுக்கணும். பாத சுலுசு சாஅத்தின் இருபது நிமிடங்களின் பின்னர், டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப்டர், பாதைன பின்னர். அப்ப இருபது நிமிஷத்துக்கு இருபது நிமிஷத்துக்கு பின்னர் சுலுசு சாண்டா இருபது நிமிஷம், நிஸ்பு சாண்டா அரை மணித்தியாலம் முப்பது நிமிஷம் அப்படி வரும். அப்ப இருபது நிமிஷங்களின் பின்னர் ஆஹ் ஜா தௌரிஹா அவளுடைய டேர்ன் வந்ததாம், அவளுடைய டேர்ன் வந்தது. அல் முவல்லஃப் அந்த ஆபீசர் சொல்றாரு, தஃபல்லலி வாருங்க என்று சொல்றா. தஃபல்லலி என தாராளமாக வாருங்க என்கிற மீனிங்ல எல்லாம் கொடுக்கலாம். இஜிலிசி வந்து உட்காருங்க. ஜலச முலாரி எஜிலிசு ஏவல்ல இஜிலிஸ் என்று வரும். பெண்பாலுக்கு இஜிலிசி என்று சொல்லுவோம். ஐய ஹிதுமா நான் என்ன ஹெல்ப், நான் என்ன உதவி உங்களுக்கு செய்ய வேண்டும். ஐய ஹிதுமான்னு சொல்றது how can I help you, நான் எவ்வாறு உதவ வேண்டும் என்று கேட்கிறார்கள் முல்லஃப். ஃபாத்திமா அதுக்கு சொல்றா, உரீது உரீது நான் நாடுகிறேன் அல்லது விரும்புகிறேன் அல்லது எனக்கு வேண்டும் என்ற கருத்துல வரும். அராதே என்ற நாடினான், வேண்டினான், விரும்பினான் என்ற கருத்துல வரும். அப்ப உரீது என்ற எனக்கு வேண்டும். இல்கா அல்கா என்றா இரத்து செய்தான், கேன்சல் பண்ணினான். அல்கா அல்காண்டா கேன்சல் பண்றதுக்கு சொல்றேன். நம்ம இந்த சொல் ஏற்கனவே பார்த்தோம். என்னத்துல? மத்தாரங்கிற இதுல பார்த்தோம். ஃபிளைட் கேன்சல் பண்றதுக்கு இல்கான்னு சொல்றது. அப்ப இல்காண்டா கேன்சல் பண்றதுக்கு சொல்றேன். இல்கா கேன்சல் பண் பண்ண வேண்டும் எனக்கு. பித்தாக்கத்து சர்ராஃப் இலாலி ஏடிஎம் கார்டை, எனது ஏடிஎம் கார்டை எனக்கு கேன்சல் பண்ண வேண்டும். அதுக்கு அல் முவல்லஃப் அந்த ஆஃபீஸர் கேட்கிறாரு, லிமாதா ஏன்னு கேட்கிறாரு. வை ஏன் நீங்க கேன்சல் பண்ணணும் என்று கேட்கிறாரு. அல் ஃபாத்திமா சொல்றா, ஃபகது துஹா, ஃபகத என்றா இழந்தான், லொஸ்ட் பண்ணினானுக்கு சொல்ற. ஃபகத ஃபகத என்றா இழந்தான்.
இப்படி வரும். ப ப த ஃபகத ப ஃபகதைனா இழந்தான், லொஸ்ட் பண்றதுக்கு சொல்றேன். அப்ப ஃபகது துஹா லைலத்து அம்ஸ், ஃபகது துஹா இந்த ஹா போய் குறிக்கிறது பித்தாக்கத்து ஷராஃபில் ஆலி, ஏடிஎம் கார்டை குறிக்குது. அப்ப அந்த ஏடிஎம் கார்டை நான் தொலைத்து விட்டேன் அல்லது இழந்து விட்டேன் என்று கருத்துல கொடுக்கலாம். அவ காணாமத்து போயிட்டுக்கு சொல்றேன் ஃபகதைன்னு. அப்ப நான் அதை தொலைத்து விட்டேன் என்று கொடுக்கலாம். லைலத்து அம்ஸ் நேற்று இரவு நான் அந்த ஏடிஎம் கார்டை தொலைத்து விட்டேன் என்று சொல்றா ஃபாத்திமா. ஃபகது துஹா லைலத்து அம்ஸ். அல் முவல்லஃப் அந்த ஆபீசர் சொல்றாரு, கைஃபே எவ்வாறு அல்லது எப்படி என்று சொல்லிட்டு, ஐன மேலும் எங்கே, அப்ப எங்கே தொலைத்தாய், எவ்வாறு தொலைத்தாய் அப்படி கேட்கிறாரு. அதுக்கு ஃபாத்திமா சொல்றா, குந்து அத்த அஷா நான் இரவுணவு உண்டு கொண்டிருந்தேன். அத்த அஷா த அஷாண்டா இரவுணவு சாப்பிட்டான். த அஷா இரவுணவு கொண்டான் என்ற கருத்துல வரும். அப்ப குந்து அத்த அஷா என்றா நான் இரவுறவு சாப்பிட்டு கொண்டிருந்தேன். மஜ மஅ மஜ்மு அத்தின் மஜ மஅ மஅ மஜ்மு அத்தின் மஅ என்றா உடன், மஜ்முஆன்னு சொல்றது கூட்டம். மஜ்மு அத்தின் மின் ஜுமலாத்தி மின் ஜுமலாத்தி ஜும ஜுமேலாத்திங்கிறத விட ஜமீலாத்தி என்று வருது. அப்ப ஜமீலாத்தி என்று கொடுங்க. இந்த யா ஒன்று இருக்குதே. அப்ப மின் ஜமீலாத்தி ஜமீலத்துன் ஜமீலாத் என்ற வகுப்பு நண்பிகள் என்ற கருத்துல கொடுக்கலாம். நண்பிகள் என்றும் கொடுக்கலாம். வகுப்பு நண்பிகள் இதுக்கு தான் ஜமீலத்துன் ஜமீலாத்துன்னு சொல்றது. அப்ப நான் ஃபி மத்அமு ஷாபி, மத்அமு ஷாபின்னு சொல்றது லோக்கல் ஹோட்டல், அதாவது சாதாரண ஹோட்டலுக்கு சொல்றேன். மத்அமுன் ஷை ஷாபியுன், மத்அமுன் ஷாபியுன் என்ற சாதாரண ஹோட்டலுக்கு சொல்றது. அப்ப நான் ஒரு நன்கு தெரிந்த ஹோட்டலுக்கும் மத்அமுன் ஷாபியுன் என்று கருத்தும் வரும். ஏன்னா நன்கு அறியப்பட்ட நன்கு தெரிந்த ஹோட்டல் அதுக்கு மத்அமுன் ஷாபியன் ஒன்றும் சொல்றேன். சாதாரண ஹோட்டலுக்கு மத்அமுன் ஷாபியன் ஒன்றும் சொல்றது. அப்ப ரெண்டு கருத்தும் கொடுக்கலாம். மத்அமுன் ஃபாஹிருன் என்றா நல்ல பெரிய லக்ஸரி ஹோட்டலுக்கு மத்அமுன் ஃபாஹிருன் என்று சொல்றேன். ஃபாஹிருன் என்றா நல்ல லக்ஸரியான ஹோட்டல், நல்ல பெரிய ஹோட்டலுக்கு மத்அமுன் ஃபாஹிருன்னு சொல்றேன். மத்அமுன் ஷாபியுன் சாதாரண ஹோட்டல் அல்லது நன்கு அறியப்பட்ட ஹோட்டல் என்றும் கொடுக்கலாம். அல்லது ஷாபுன் என்றா சாபியுன் நல்ல லோக்கல் ஹோட்டல்னு சொல்றது, உள்நாட்டு ஹோட்டல், அப்படி அதுக்கும் அப்படியும் மீனிங் கொடுக்கலாம். அப்ப ஃபாத்திமா சொல்றா, குந்து அத்த அஷா, நான் இரவுணவு உட்கொண்டு இருந்தேன் உட்கொண்டு கொண்டிருந்தேன். ம மஜ்முஆத்தின் மின் ஜுமலா ஜமீலாத்தி, எனது வகுப்பு நண்பிகளோடு, வகுப்பு நண்பி கூட்டத்தோடு அப்படி எடுக்கலாம். மா மஜ்முஅத்தின் மின் ஜமீலாத்தி என்ற வகுப்பு நண்பி குழுவோடு, மஜ்முஆன்னு சொல்றது கூட்டம், குழு, அதுக்கு சொல்லலாம். அப்ப எனது வகுப்பு நண்பி குழுவோடு அல்லது கூட்டத்தோடு நான் இரவுணவு உட்கொண்டிருந்தேன் உட்கொண்டு கொண்டிருந்தேன். ஃபி மத்அமு ஷபியுன், ஒரு சாதாரண ஹோட்டலில் என்று சொல்றார். பஹஸ்து அன் மஹ்ஃபலதி, பஹஸ்து அண்ட பஹச அன்னட தேடினான், பஹச அன்னட தேடினான். அப்ப பஹஸ்து அன் அண்ட நான் தேடினேன், மஹ்ஃபலதி எனது பேர்ஸை, பஹஸ்து அன் மஹ்ஃபலதி ஃபி ஹகீபதி என்னுடைய பையில். அப்ப என்னுடைய பையில், என்னுடைய பேக்ல நான் எனது பேர்ஸை தேடினேன். லி அன்னனி ஏனென்றால், லி அன்ன என்றா ஏனென்றால், லி அன்னனி என்றா ஏனென்றால், உரீது அன் அதுஃப அல் ஹிசாப, உரீது என்ற நாடினான் அல்லது விரும்பினான் என்ற கருத்து. அன் அதுஃப என்ற செலுத்துவதற்கு, தஃப என்ற பே பண்ணினான் செலுத்தினான் என்கிற அர்த்தத்துல வரும். அன் அதுஃப என்ற நான் செலுத்துவதற்கு, அல் ஹிசாப கணக்கை, அந்த கணக்கை செலுத்துக்கு, அந்த சாப்பாட்டு சாப்பாட்டு கணக்கை செலுத்துவதற்கு நான் ஆஹ் அந்த பேக்ல பேர்ஸை தேடினேன் என்று சொல்றான். ஃபலம் அஜிதுஹா, ஃபலம் அஜிதுஹா நான் அதனை காணவில்லை. வஜதேனா கண்டான் என்கிற மீனிங் இருக்குது. அதனால ஃபலம் அஜிதுஹா நான் அதனை காணவில்லை, அந்த ஹா போய் குறிக்கிற பர்ஸுக்கு. வதபுஅன் மேலும் உண்மையிலே, கானத் பித்தாக்கதி ஃபீஹா, வதபுஅன் ஆம் அல்லது உண்மையிலே, கானத் இருந்தது, பித்தாக்கத்தி என்னுடைய கார்டு, அந்த கார்டுன்னு சொல்றது ஏடிஎம் கார்டு. அப்ப ஏடிஎம் கார்டு இருந்தது, ஃபீஹா அதிலே, அந்த பையில, எனது அந்த மஹ்ஃபலா அந்த பர்ஸிலே என்னுடைய ஏடிஎம் கார்டு இருந்தது என்று சொல்றா. அல் முவல்லஃப் அந்த ஆபீசர் சொல்றாரு, பசீத்தா, பசீத்தாண்டா இலகுவானது என்ற கருத்துல வரும். பசீத்தா இது ஒரு இலகுவான விஷயம், இது ஒரு இலகுவானது, இலகுவான விஷயம்தான், லேசான விஷயம்தான்னு சொல்ற பசீத்தாண்டு. சல்கி, சல்கி என்றா நான் கேன்சல் பண்ணுவேன். பிதாக்கத்திக்க பிதா கத் பிதா கத்தி கி என்று வருது, உன்னுடைய கார்டு. அப்ப உன்னுடைய கார்டை நான் கேன்சல் பண்ணுவேன், இரத்து செய்வேன் என்ற கருத்துல வரும். அத்தமன்னா நான் ஆசை வைக்கிறேன், ஆசைப்படுகிறேன். அல்லா யக்கூன, யக்கூன் காணேண்டா இருந்தான், அல்லா யக்கூனேண்டா இல்லாமல் இருப்பதற்கு, லா யக்கூனேண்டா இல்லாமல் இருப்பதற்கு, அன்னேண்டா இருப்பதற்கு இக்கு என்கிற மீனிங்ல வரும். அன் அன் லா அன்சஹலா அல்லா என்று வரும். அப்ப அல்லா யக்கூன அல்லதி சரக்கஹா ஹம்மன ரக்முஹா அஸ்ஸிர்ரி, அல்லதி சரக்கஹா அதனை திருடியவன், அந்த பேர்ஸை திருடியவன் இல்லாமல் இருப்பதற்கு. ஹம்மன, ஹம்மனேண்டா ஊகித்தான், ஹம்மனேண்டா கெஸ் பண்ணினான் என்கிற கருத்துல வரும். அப்ப ஹம்மன ரக்முஹ சிர்ரி, ரக்முஹ சிர்ரி என்றா பாஸ்வேர்டு, இரகசிய இலக்கத்துக்கு சொல்ற ரக்முஹ சிர்ரி என்று. அந்த பாஸ்வேர்டு அந்த பேங்க்ல இப்ப நம்ம ஏடிஎம் கார்டுக்கு ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு ஒரு பாஸ்வேர்டு இருக்குமே, நாலு இலக்கம். அப்ப அந்த நாலு இலக்கத்தை தான் ரக்முஹ சிர்ரியா, அந்த பாஸ்வேர்டை தான் சொல்லுது. அவரு கெஸ் பண்ணி இருக்கக்கூட அந்த அதனை திருடியவன், அந்த பர்ஸை திருடியவன், அந்த கார்டை திருடியவன் அப்படி இருந்தா, அந்த கார்டு திருடப்பட்டதா இருந்தா அந்த கார்டோட இரகசிய இலக்கத்தை கெஸ் பண்ணி இருக்க கூடா, கெஸ் பண்ணி இருக்காமல் இருப்பதற்கு, ஆஹ் ஊகித்து இருக்காமல் இருப்பதற்கு நான் ஆசை வைக்கிறேன் என்று சொல்றார். தமன்னாண்ட ஆசை வைத்தான், அத்தமன்னாண்ட நான் ஆசை வைக்கிறேன். அல்லா யகூன இரு இல்லாமல் இருப்பதற்கு, அல்லதி சிரிக்கஹா அல்லதி சரக்கஹா அதனை திருடியவன் ஆஹ் இல்லாமல் இருப்பதற்கு ஆசை வைக்கிறேன். ஹம்மன ரக்முக சிர்ரி அந்த பாஸ்வேர்டை ஆஹ் ஊகித்து இல்லாமல் இருப்பதற்கு, அதனை அந்த அதனை திருடியவன் அந்த பாஸ்வேர்ட்டை அதை பயன்படுத்தாம இருப்பதற்கு, அதனை கெஸ் பண்ணி பயன்படுத்தாமல் இருப்பதற்கு நான் ஆசை வைக்கிறேன். வயஸ்தஹ்தமஹா மேலும் அதனை பயன்படுத்துறது, இஸ்தஹ்தமேன பயன்படுத்தினான். அப்ப அந்த காடை திருடியவன் அந்த காடை பயன்படுத்தாமல் இருப்பதற்கும் மேலும் ஆஹ் அந்த பாஸ்வேர்டை ஊகித்து இரு இல்லாமல் இருப்பதற்கு, அந்த ஊகி ஊகிக்காமல் இருப்பதற்கும் நான் ஆசை வைக்கிறேன் என்று சொல்றாரு. ஃபாத்திமா அதுக்கு சொல்றா, அல் முஸ்கிலா, அல் முஸ்லிக் முஸ்லிகா முஸ்கிலான்னு சொல்றது பிரச்சினை என்று கருத்தும் வரும். முஸ்கிலான்னு சொன்னா பிரச்சினை. அன்ன அர் ரக்மு சிர்ரி, அன்ன அர் ரக்ம சிர்ரி என்று வரும். அல் முஸ்கிலா பிரச்சினை என்னவென்றா, பிரச்சினை என்னென்றா அன்ன அர் ரக்ம சிர்ரி இரகசிய இலக்கமானது மக்தூபுன் எழுதப்பட்டிருக்கிறது.
கதப மக்தூப் என்ற எழுதப்பட்டிருக்கிறது. மக்தூபுன் அலா வரக்கதி தாஹிலல் மஹ்ஃபில் மஹ்ஃபலா. அலா வரக்கத்தின் என்றா ஒரு தாளில், அலா வரக்கத்தின் தாஹிலல் மஹ்ஃபலா, இந்த பேர்ஸுக்கு உள்ளுக்கு அந்த தாள் இருக்குது. பேர்ஸுக்கு உள்ள உள்ளுக்கு இருக்கிற ஒரு தாள்ல இரகசிய இலக்கமானது எழுதப்பட்டிருக்கிறது. அதான் இப்ப பிரச்சனை என்று ஃபாத்திமா சொல்றா. பிரச்சனை என்னென்றா, அல் முஸ்கிலத்து அன்ன ரக்மு சிர்ரி, பிரச்சனை என்னவென்றால், பிரச்சனையானது என்னவென்றால் அன்ன அர் ரக்மு சிர்ரி இரகசிய இலக்கமானது அல வரக்கத்தின் ஒரு தாளில் எழுதப்பட்டிருக்கிறது. மக்தூபுண்டா எழுதப்பட்டிருக்கிறது. தாஹிலல் மஹ்ஃபலா, அந்த எழுதப்பட்ட தாளானது அந்த பேர்ஸுக்கு உள்ளுக்கு தான் இருக்குது. பேர்ஸுக்கு பேர்ஸுக்கு உள்ளுக்கு இருக்கிற ஒரு தாளில் இரகசிய இலக்கமானது எழுதப்பட்டிருக்கிறது. அதான் இப்ப பிரச்சனை என்று பாத்திமா சொல்றா. அல் முவல்லஃப் அந்த ஆபீசர் சொல்றாரு, ஹாதிஹி லைசத் முஸ்கிலா, இது பிரச்சனையே இல்லை. லைசத்தண்டா இல்லை என்ற கருத்துல வரும். ஹாதிஹி லைசத் முஸ்கிலா, இது பிரச்சனை இல்லை. தூஜது காமிரா லி முராகபதி அஸ்ஸர்ராஃபில் ஆலியே. தூஜது என்றா இருக்கிறது என்ற கருத்துல வரும். தூஜது காமிரா, காமிரான்னு சொல்றது கேமரா. அல் முராக்கபா என்றா கண்காணிப்பு. அப்ப கண்காணிப்பு கேமராக்கு காமிரல் முராக்கபா என்று சொல்லலாம். அப்ப கண்காணிப்பு கேமரா இருக்கிறது அசர்ராஃபுல் ஆலி ஏடிஎம்மில். அப்ப ஏடிஎம்ல கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. அதனால இது பிரச்சனை ஒன்று இல்லை. அது லைசத் முஸ்கிலா, இது ஒரு பிரச்சனை இல்லை. கம் ரக்மு ஹிசாபிக், உன்னுடைய அக்கௌண்ட் நம்பர் என்ன? ரக்மு ஹிசாபிக் என்ற கணக்கு இலக்கம். அப்ப உன்னுடைய அக்கௌண்ட் நம்பர் என்ன என்று அல்முவல்லஃப் கேட்கிறாரு. ஃபாத்திமா கம் ரக்மு ஹிசாபக்கி என்று வரும், கி என்று முடியும். ஆஹ் ஃபாத்திமா அதுக்கு சொல்ற ஹுவஹுனா, இதோ இருக்கிறது. ஹுவஹுனாண்டா இந்த இருக்குது. அலாபிதாக்கா இந்த கார்டுல இருக்கிறது. தஃபல்லல் இந்தாங்க. அல் முவல்லஃப் அந்த ஆபீசர் சொல்றாரு, தஃபல்லலி, தஃபல்லலி என்ன தாங்க. ஹாதா கஸ்பு ஹிசாபிக், தஃபல்லலி என்ன இந்தாங்க கொடுக்கிறார் இவ்விடத்துல. ஹாதா கஸ்பு ஹிசாபிக், இதா உன்னுடைய கஸ்புன்னு சொல்றது ஸ்டேட்மெண்ட். கஸ்புன்னு சொல்றது ஸ்டேட்மெண்ட். கஸ்பு ஹிசாப்ண்டா அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட். கடைசியா நடந்த இது வரைக்கும் அக்கௌண்ட்ல நடந்த டிரான்சாக்ஷன் வரையும் அந்த ஒரு மாசத்துக்கு முதல் இருக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. ஹாதா கஸ்பு ஹிசாபிக், இதோ இதோ உன்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் என்று கொடுக்குறாரு. ஹத்த ஹாதிஹி சா, இந்த நிமிட, இந்த மணித்தியாலம் வரை, அதாவது இந்த நேரம் வரை, இந்த நேரம் வரை இருக்கிற உன்னுடைய ஸ்டேட்மெண்ட், உன்னுடைய பேங்க் டிரான்சாக்சன் இந்த என்று கொடுக்குறார். அர்ஜு அன் தத்த அர்ஜு அன் தத்த அக்கிது அர்ஜு அன் தத்த அக்கித என்று வரும். அன் வந்த அங்கால வார முலாரி நஸ்பு செய்யும். அர்ஜு என்றா நான் எதிர்பார்க்கிறேன், அன் தத்த அக்கித உறுதிப்படுத்த வேண்டும் என்று, நீ உறுதிப்படுத்த வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். மினர் ரசீத் பலன்ஸை, ரசீத் என்றா நிலுவை அல்லது இருப்பு. அப்போ உனது அக்கௌண்ட்ல இருக்கிற ரசீத் பேலன்ஸை அல்லது நிலுவையை உறுதிப்படுத்த வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஃபாத்திமா சொல்றா, அல்ஹம்துலில்லா அர் ரசீது அஸ் சஹி அர் ரசீது சஹீஹுன், பேலன்ஸ் வந்துட்டு சரி, நிலுவையானது சரியானது, சரியா இருக்குது. சுக்ரன் ஜசீலா, உங்களுக்கு நன்றி என்று சொல்றா. அல் முவல்லஃப் அதுக்கு மாசலாமா, போயிட்டு வாங்க, குட் பைன்னு சொல்றா. அப்ப இதோட அந்த பேங்க் உரையாடல் முடியுது. இதுல எதுவும் டவுட்டுகள் இருந்தா அல்லது வசனம் தெரியாத சொற்கள், வசனம் மொழிபெயர்க்கிற கஷ்டமா இருந்தா நீங்க கேளுங்க, நான் எழுதி அனுப்புறேன். இதோட நம்முடைய பாடம் முடியுது. சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.